இந்தியாவின் வலசை பறவைகள் பார்த்தீங்கன்னா காணக்கூடிய எட்டு முக்கியமான இடங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பறவைகள் இயற்கையின் அற்புதமான ஒரு சுழற்சி வாழ்க்கையை வந்து பிரதிபலிக்கும் உயிரினங்கள் தான். அவற்றில் வந்து சிலது வந்து காலநிலை மாற்றம், உணவு தேவை அல்லது வந்து இனப்பெருக்கம் போன்ற காரணங்களால் தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு வந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் கடந்து செல்லும் தனித்துவம் கொண்டதாக இருக்கிறது. இந்த வலசை பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த சவால்கள் நிறைந்தவைன்னு தான் சொல்லணும். கடுமையான காலநிலை, நீண்ட தூர பயணம், உணவின்மை, மற்றது பார்த்திங்கன்னா மனித செயல்கள் போன்ற இவற்றை வந்து பாதிக்கிறதுன்னு தான் சொல்லணும். இருப்பினும் பார்த்திங்கன்னா ஒரு அபாரமான உள்திசை உணர்வு, சகிப்புத்தன்மை, மற்றது வந்து இயற்கையின் நுண்ணிய அறிகுறிகளை உணரும் திறன் கொண்டு தான் அவை வந்து பார்த்திங்கன்னா வருடந்தோறும் வந்து தங்கள் வழித்தடங்களை வந்து துல்லியமாக பின்பற்றுகிறது. இந்தியாவில் வலம் வரக்கூடிய வலசை பறவைகளும் அதை காணக்கூடிய எட்டு முக்கியமான இடங்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பரத்பூர், ராஜஸ்தான். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோடியோ தேசிய பூங்கா என்பது உலக புகழ் பெற்ற பறவை சரணாலயம் தான். அதாவது யுனெஸ்கோ உலக மரபுசார் தலமாக வந்து அறிவிக்கப்பட்ட இந்த பூங்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூங்கால முன்னூற்றி எழுபதிற்கும் மேற்பட்ட பறவை வகைகள் வந்து வாழும் இடமாக இருக்கிறதாம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சைபீரியன் கிரேன், மற்றது வந்து கெரான்கள், அது மட்டும் இல்லாமல் ஈகிரேட்கள் அப்படின்னு சொல்லி பல வகை பறவைகள் வருமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டர்பைன்ஸ் மேற்கு வங்காளம். உலகின் மிகப்பெரிய மேற்கு காடுகளில் ஒன்றாகத்தான் வந்து இந்த சண்டர்பைன்ஸ் விலங்குகள் மட்டுமல்லாது பார்த்தீங்கன்னா வலசை பறவைகளும் முக்கிய இடம்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவோட்செட், அது மட்டும் இல்லாமல் சாண்டி பைப்பர், அது மட்டும் இல்லாமல் கடலோர பறவைகளும் பல வருகிறதாம். அடுத்தது சாம்பார் ஏரி, ராஜஸ்தான். இந்தியாவிலேயே மிகப்பெரிய உப்பு நீரேரி. கடுமையான சூடான பாலை நிலத்திலேயும் வருடந்தோறும் வந்து வலசை பறவைகள் வந்து சேரும் ஒரு முக்கியமான இடம்னு சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பீங் பிளமிங்கோ, அதாவது ஸ்டில்ட்கள், அது மட்டும் இல்லாமல் அவோசெட்களும் வந்து வருகிறதாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சலீம் அலி பறவை சரணாலயம். இங்கே வந்து கோவாவில் உள்ள வந்து மண்டோவி நதியின் அருகில் அமைந்துள்ள இந்திய சிறிய சரணாலயமாக இருக்கிறது. நன்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு நல்ல சூழலை வந்து வழங்குகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிங் பிசர்கள், மற்றது காகுடோஸ், அது மட்டும் இல்லாமல் வுட்டு பீக்கர்கள் அப்படியான பறவைகள் வருகிறதாம். ரன் அப், அதாவது கட்ச் குஜராத் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா வெண்மை பரபல்களால் வந்து சூழப்பட்ட இந்த உப்பு நிலப்பரப்பு வறண்ட பகுதிகளிலையும் பறவைகள் வாழக்கூடிய ஒரு வியக்கத்தக்க ஒரு காடுன்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேட்டர் பிளமிங்கோ, மற்றது வந்து கிரான்கள், ஹெரியஸ் அந்த மாதிரியான பறவைகள் வருமாம். அது இதே மாதிரி வந்து அடுத்தது வந்து சிலிர்கா ஏரி ஓடிசா. இங்கே உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கடல் நீரும் குடிநீரும் கலந்த ஏரின்னு சொல்லலாம். இது ஆண்டுதோறும் வந்து பல்லாயிரக்கணக்கான வந்து வலசை பறவைகளை பெற்றுக்கொள்கிறதாம். அதாவது பறவைகளை பார்த்தீங்கன்னா பூம்புக் டக், அதே மாதிரி சோவல் ரஸ், கெரான்கள், இட்ரோக்ஸ் அப்படின்ற பறவைகள் எல்லாம் வருகிறதா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புலிக்கட் ஏரி தமிழ்நாட்டில், அதாவது ஆந்திரா பகுதின்னு கூட சொல்லலாம். இந்த புலிக்கட் ஏரி வந்து தெற்கு சென்னைக்கு அருகில் ஒரு பெரிய உப்பு நீர் ஏரியாக இருக்கிறதா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிங் பிளேமிங்கோ, மற்றது வந்து ஈக்ரேட்கள், கெரான்கள், ஸ்டில்ட்கள், மற்றது கிங் பிசர்கள் இந்த பறவைகள் எல்லாம் வந்து வருமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்சர் பறவை சரணாலயம் ஆந்திரால நெல்லூருக்கு வந்து அருகில் உள்ள இந்த சரணாலயம் தான் ஈர நில பகுதிகளில் அமைந்துள்ளது. இங்கே வந்து வலசை பறவைகள் மிகுந்த எண்ணிக்கையில் தான் வருகிறதாம். ஸ்பூன் பிளீஸ், மற்றது வந்து ஸ்டோர்க்ஸ், கெரான்கள், மற்றது ஐபிஸ் இந்த பறவைகள் எல்லாம் வந்து வருமா. மேற்கொண்ட இடங்களில் வந்து பறவைகளை நேசிப்பவர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் இது ஒரு இயற்கை ஆர்வலர்களுக்கும் ஒரு சிறந்த இடமாக விளங்குகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.